இந்த மாதத்தில் மக்கள் பராமுகத்தனமாக இருக்கின்றார்கள், அலட்சியமானவர்களாக இருக்கிறார்கள், பொடுப்போக்காக இருக்கிறார்கள். அதாவது இபாதத் பால், இபாதத் நற்செயல்கள் பால் கவனம் செலுத்தாமல், அந்த வேளையில் நான் கவனம் செலுத்தி அல்லாஹ்வை நினைவு கூறி திக்ர் செய்து நான் என்னை இபாதத்திலே ஈடுபட வைத்து என்னுடைய செயல்கள் அந்த நிலைப்பாட்டில் அல்லாஹ்வின் பால் உயர்த்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் இந்த காரணத்துக்காக வேண்டி இந்த மாதத்தில் அதிக அதிகமாக நோன்பை பிரித்தார். சகோதரர்களே, எனவே மக்கள் மறந்து போய் பராமுகமாக இருக்கும் வேளையில், அலட்சியமாக இருக்கும் வேளையில் நாங்கள் இபாதத்துகளில் ஈடுபடுவது ஒரு மேலான ஒரு அம்சம். இதனை இன்னொரு ஹதீஸிலும் நாங்கள் பார்க்கலாம். இன்னும் ஒரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஸஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், மஅக்கில் இப்னு யஸார் என்ற சஹாபியை தொற்றும், அல் இபாதத்து ஃபில் ஹர்ஜ் கஹிஜ்ரத்தின் இலைய. ஃபித்னா உடைய காலங்களில் மக்கள் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடும் போது ஒவ்வொருக்கொருவரை சண்டை சச்சரவில் ஈடுபடுத்தி கொலை செய்து கொண்டிருக்கும் காலங்களில், போரிட்டுக் கொண்டிருக்கும் காலங்களில் ஒருவர் ஈடுபடுவது, இபாதத்தில் ஈடுபடுவது என்பால் ஹிஜ்ரத் செய்வதை போல் இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் கூறுகிறார். அதற்குரிய கூலி அவருக்கு கொடுக்கப்படும். மக்கள் ஃபித்னாக்களில் ஈடுபட்டு அலட்சியமாக பராமுகமாக இபாதத்திலே ஈடுபடாமல் ஃபித்னாக்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ஒரு நபர் இபாதத்தில் ஈடுபடுவது ரசூலுல்லாஹ்வின் பால் செய்யக்கூடிய ஹிஜ்ரத்துக்குரிய கூலிகளை பெற்றுக் கொள்வார் என்று ரசூலுல்லாஹ் கூறுகிறார். எனவே சகோதரர்களே, மக்கள் பராமுகமாக இருக்கக்கூடிய, அலட்சியமாக இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளில் நாங்கள் இபாதத்துகளில் ஈடுபடுவோம். அது எங்களுக்கு மேலான ஒரு அம்சமாக இருக்கும். அதே போல் இந்த மாதத்தில் அல்லாஹ்வின் பால் எங்களுடைய செயல்கள் உயர்த்தி வைக்கப்படுகின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய செயல்களை நற்செயல்களாக அமைத்துக் கொள்வோம். இது முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கின்றது, முக்கியமான ஒரு படிப்பனையாக இருக்கின்றது. நாங்கள் கவனஈனமாக இருக்கக்கூடாது. இந்த மாதத்தில் ரசூலுல்லாஹ் கூறி காட்டிய ஒரு உண்மையான நிலைப்பாடு, யதார்த்தமான ஒரு அம்சம், எங்களுடைய செயல்கள் அல்லாஹ்வின் பால் உயர்த்தி வைக்கப்படுகின்றது இந்த மாதத்தில் குறிப்பாக. எனவே இதுவும் இந்த மாதத்துடைய சிறப்பை காட்டுகின்றது. சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஹீஹ் முஸ்லிமிலே Abu Huraira ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும், அதே போல் மற்ற சஹாபிகளை தொற்றும் வரக்கூடிய ஹதீஸில் யௌமுல் இஸ்னைன், யௌமுல் கமீஸ் இந்த இரண்டு தினத்திலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். திங்கள் தினத்திலும் அதே போல் வியாழக்கிழமையிலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு பிடிக்கக்கூடியவராக இருந்தார்கள். அதற்கு காரணம் கூறி காட்டினார்கள், அந்த இரண்டு நாட்களிலே செயல்கள் உயர்த்தி வைக்கப்படுகின்றது. அதை இந்த ஹதீஸில் ஒரு ரிவாயத்தில், திர்மிதி கிட்ட வரக்கூடிய ஒரு ரிவாயத்தில், இந்த செயல்கள் உயர்த்தி வைக்கப்படும் போது நான் நோன்பு பிடிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் அந்த செயல்கள் உயர்த்திப்பட வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் கூறி காட்டுகிறார்கள். எதை அதற்காக வேண்டிதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு தினத்திலும் ஒவ்வொரு கிழமையிலும் நோன்பு பிடிப்பதில் மிகவும் ஆர்வம் காட்டி வந்துள்ளார்கள். காரணம், இந்த இரண்டு நாட்களில் செயல்கள் உயர்த்தி வைக்கப்படுகின்றது. சகோதரர்களே,